வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் எளிமையான இலக்கணம் இரண்டாம் பாகம். நாம் முதல்ல வந்து எழுத்துக்களை எல்லாம் பற்றி படித்தோம். இப்போ அந்த எழுத்துக்களுடைய தொடர்பான அடுத்த செய்திகளை பார்க்க போகிறோம். ஆயுத எழுத்து உயிர் எழுத்தா மெய் எழுத்தா, அதுக்குள்ள காரணம் என்ன? ஆயுத எழுத்து உயிர் எழுத்து இல்லை, மெய் எழுத்தும் இல்லை. ஏன் அப்படின்னா உயிர் எழுத்துனா தனித்து இயங்கணும், இன்னொரு மெய்யெழுத்தோடு சேர்ந்து ஒரு உயிரெழுத்தை உருவாக்கணும். மெய்யெழுத்துன்னா மற்ற உயிரெழுத்துக்களோடு சேர்ந்து இன்னொரு எழுத்தை உருவாக்கணும். இந்த ரெண்டு செயலையுமே ஆயுத எழுத்து செய்கிறதில்ல. அதனால் ஆயுத எழுத்தை நாம் தனிநிலை அப்படின்னு சொல்கிறோம். ஆயுத எழுத்து உயிரெழுத்தும் இல்லை, மெய்யெழுத்தும் இல்லை. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, உயிரெழுத்தாக இருந்தால் மெய்யெழுத்தோடு சேர்ந்து ஒரு உயிர்மெய் எழுத்தை உருவாக்கணும். மெய்யெழுத்தாக இருந்தால் உயிரெழுத்தோடு சேர்ந்து ஒரு உயிர்மெய் எழுத்தை உருவாக்கணும். அதாவது இக்கு ப்ளஸ் அ க அப்படின்னு உருவாக்குது இல்லையா, அதுதான் ஆயுத எழுத்து. இது ரெண்டையுமே செய்யாததுனால இந்த எழுத்தை நாம் தனிநிலை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததான் தமிழ் மொழியில் எத்தனை எழுத்துக்கள் இருக்குது, அது என்னென்ன? தமிழ் மொழியில் மொத்தம் இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் இருக்குது. இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் இருக்குது. அதில் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, உயிர்மெய் எழுத்துக்கள் பதினெட்டு பெருக்கல் பனிரெண்டு இருநூற்றி பதினாறு. இதெல்லாம் நம்ம போன வகுப்புலேயே பார்த்தோம். ஆயுத எழுத்து ஒன்று. இது எல்லாத்தையும் கூட்டினோம்னா பனிரெண்டு கூட்டல் பதினெட்டு கூட்டல் இருநூற்றி பதினாறு கூட்டல் ஒன்று, மொத்த எழுத்துக்கள் இருநூற்றி நாற்பத்தி ஏழு. இதில் உயிர்மெய் குற்றெழுத்துக்கள் பதினெட்டு பெருக்கல் ஐந்து, அதாவது பதினெட்டு மெய்யெழுத்து அஞ்சு குற்றெழுத்து.
அ இ உ அப்படின்னு நம்ம படித்தோம் இல்லையா, அதுவும் இக்கு இங்கு இச்சு, இது ரெண்டையும் பெருக்கணும்னா தொண்ணூறு எழுத்துக்கள். உயிர்மெய் நெட்டெழுத்துக்கள். நெட்டெழுத்து எத்தனைன்னு படித்தோம் நம்ம? ஏழு எழுத்துக்கள் நெட்டெழுத்துக்கள். ஆவண்ணா, ஈயண்ணா, ஊவண்ணா அப்படின்னு படித்தோம் இல்லையா, அந்த ஏழு எழுத்துக்கள். அந்த ஏழு எழுத்துக்களோட பதினெட்டு மெய்யெழுத்துக்களை நம்ம பெருக்கணும் அப்படின்னா ஏழு நெட்டெழுத்துக்களோட பதினெட்டு, ஏழு நெட்டெழுத்துக்களோட பதினெட்டு உயிர்மெய் எழுத்துக்கள், அதை நம்ம பெருக்கணும்னா நூற்றி இருபத்தி ஆறு எழுத்துக்கள் உருவாகும். இதோட வல்லின உயிர்மெய் எழுத்துக்கள் ஆறு இன் பெருக்கல் பனிரெண்டு எழுபத்தி ரெண்டு மொத்தம் அது. மெல்லின உயிர்மெய் எழுத்துக்கள் அல்ல, அதாவது கசட தபர எங்கன நமன எரள வழல அப்படின்னு படித்தோம் இல்லையா, அதோட உயிரெழுத்துக்களை சேர்த்தோம் அப்படின்னா ஆறு இன்ட்டு பன்னிரெண்டு எழுபத்தி ரெண்டு எழுத்துக்கள். இடையின உயிர்மெய் எழுத்துக்கள் ஆறு இன்ட்டு பன்னிரெண்டு எழுபத்தி ரெண்டு எழுத்துக்கள். அடுத்தது சார்பெழுத்து அப்படின்னா என்ன அப்படின்னு பெயர் வர காரணம் என்ன? சார்பெழுத்து முதல் எழுத்துக்களை சார்ந்தும் சில மொழிகளை சார்ந்தும் முதல் எழுத்துக்களின் திரிபு விகாரத்தாலும் பிறக்கின்றன. அதனால் இதுக்கு சார்பெழுத்துக்கள்னு பேர். சார்ந்து இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி சார்பெழுத்துக்கள்னா முதல் எழுத்துக்களை சார்ந்து உள்ள எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். முதல் எழுத்துக்களுடைய திரிபு விகாரத்தால் தோன்றியவை சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். உயிர்மெய், ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், ஆயுத குறுக்கம், மகர குறுக்கம். மொத்தம் பத்து சார்பெழுத்துக்கள். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா உயிர்மெய், ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், ஆயுத குறுக்கம், மகர குறுக்கம். சுட்டுதல் என்றால் என்ன? சுட்டுதல் அப்படின்னா ஒன்று சுட்டி காட்டுறது. ஒரு பொருளை கண்ணாலேயோ கையாலேயோ கருத்தாலேயோ குறிப்பிட்டு காட்டி உணர்த்தும் சொல்லுக்கு சுட்டுதல் என்று பெயர்.
ஒரு பொருளை கண்ணாலேயோ கையாலேயோ கருத்தாலேயோ குறிப்பிட்டு சுட்டி காட்டி சொல்லுவதற்கு சுட்டுதல்னு பெயர். சுட்டெழுத்துக்கள் யாவை? எது எது சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு பார்ப்போம். சுட்டெழுத்துக்கள் அ, இ, உ. அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி சின்ன அ, சின்ன இ, சின்ன உ, ஆனா, ஈனா, ஊனா, இது மூணும் சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சுட்டெழுத்துக்கள் வந்து எப்படி வரும்னு பார்ப்போம். எடுத்துக்காட்டு, அ, இ, உ என்ற மூன்று எழுத்துக்களும் சுட்டு பொருளில் வந்தால் அவை சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். அவன், இவன், உவன், அவள், இவள், உவள், அவர், இவர், அது, இது, உது, அம்மனிதன், இம்மனிதன். உகரத்தால் சுற்றுற முறை இப்போ இல்லை, அந்த காலத்தில் இருந்துச்சு. இப்போ வந்து ஆ, இ ரெண்டில் தான் சுற்றுற முறை இருக்குது. ஆ என்னும் சுட்டெழுத்தின் தன்மை என்ன அப்படின்னு பார்ப்போம். ஆங்கிற சுட்டெழுத்து சேய்மையில், அதாவது தூரத்தில் இருக்க பொருளை குறிக்கும். ஈங்கிற சுட்டெழுத்து அருகில் இருக்கக்கூடிய, அண்மையில் இருக்கக்கூடிய பொருளை குறிக்கும். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா உங்களுக்கு புரியும். ஆ அப்படிங்கிற சுட்டெழுத்து அவன், அவள், அவர், அது, அவை, அப்பொருள், அப்பையன். இப்போ நம்ம சொல்லும் போதே தெரியுது இல்லையா, அவன்னா அங்கே இருக்கான், அவள்னா அங்கே இருக்கா, அவைனா அங்கே இருக்கு, அப்பொருள்னா அந்த பொருள், எல்லாமே சேமையில் தூரத்தில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடியதை சுட்டுகின்றது. இப்போ ஈய பாருங்க, இவன், இவள், இவர், இது, இவை, இப்பொருள், இப்பையன். அப்போ இது பக்கத்தில் இருக்கிறத சொல்லுது. இவன்னா பக்கத்தில், அவன் அப்படின்னா தூரத்தில், இவள்னா பக்கத்தில், அவள்னா தூரத்தில், இப்பொருள்னா பக்கத்தில், அப்பொருள்னா தூரத்தில். அப்போ ஆங்கிறது தூரத்தில் உள்ள பொருள் பொருளை குறிக்கிறது, ஈங்கிறது அருகில் உள்ள பொருளை குறிக்கிறது. அகச்சுட்டு என்றால் என்ன அப்படின்னு பார்ப்போம். அகச்சுட்டுனா ஆ, இ என்னும் சுட்டெழுத்துக்கள் ஒரு சொல்லின் உள்ளாகவே நின்று சுட்டுப்பொருளை காட்டி வந்தால் அகச்சுட்டு எனப்படும். இது இந்த பொருளை இதை ப படித்து தெரிஞ்சுக்கிறத விட எடுத்துக்காட்டை பார்த்தோம்னா இது நல்ல எளிமையாக புரியும். அகச்சுட்டு அப்படின்னா அவன், அவள், அவர், அது, அவை, இவன், இவள், இவர், இது, இவை. அதாவது ஆ, இ என்னும் சுட்டெழுத்துக்கள் ஒரு சொல்லின் உள்ளாகவே நின்று சுட்டுப்பொருளை காட்டி வந்தால் அகச்சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ புறச்சுட்டை பார்த்தோம்னா உங்களுக்கு அகச்சுட்டு தெளிவாக புரியும். புறச்சுட்டு என்னன்னா ஆ, இ என்னும் சுட்டெழுத்துக்கள் ஒரு சொல்லுக்கு வெளியே நின்று சுட்டுப்பொருளை காட்டி வந்தால் புறச்சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னா அம்மனிதன், அப்பெண், அப்பொருள், இம்மனிதன், இப்பெண், இப்பொருள். இப்போ உங்களுக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கும். அவன், இவன் அப்படிங்கிறது இப்போ அந்த சொல்லுக்குள்ளேயே வருது சுட்டெழுத்து. அம்மனிதன், இம்மனிதன்கிறதுல அந்த பொருளுக்கு புறத்தில் வருது சுட்டெழுத்து. அப்போ அகச்சுட்டு புறச்சுட்டு அப்படிங்கிறது இங்கே நமக்கு தெளிவாக புரியுது. அகச்சுட்டையும் புறச்சுட்டையும் நம்ம எப்படி கண் கண்டுபிடிச்சிக்கலான்னு பாருங்க. சுட்டு பொருளை தரும் சொல்லில் சுட்டெழுத்தை தனியே வச்சிடணும். மீதி உள்ள பாகம் வேறொரு முழு சொல்லா அப்படின்னு பார்க்கணும். முழு சொல்லா இருந்தா அது புறச்சுட்டு, முழு சொல்லா இல்லாவிட்டால் அது அகச்சுட்டு. அதாவது அவன், இதில் ஆவை பிரித்தா வன், அதுக்கு பொருள் கிடையாது. அம்மரம், அதில் ஆவை பிரிச்சிட்டோம்னா மரம், அதுக்கு தனியாக பொருள் இருக்குது. அப்போ அந்த ஒரு ஒரு சொல்லில் இருக்கக்கூடிய சுட்டெழுத்தை பிரித்தால் பொருள் வரலைன்னா அது அகச்சுட்டு. சுட்டெழுத்தை பிரித்து மீதி உள்ள சொல் பொருள் தருவதாக இருந்தால் அது புறச்சுட்டு. அவன், இவன், உவன், அதில் ஆவ ஈவ ஊவ பிரித்தோம்னா பொருள் இல்லை. அப்பையன், இப்பையன், இதில் ஆவையும் ஈயையும் பிரித்தோம்னா பொருள் வருது. அப்போ இது புறச்சுட்டு. இப்போ நமக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கு. ஆ இ என்னும் எழுத்துக்களை தவிர ஊ அப்படிங்கிறது சுட்டெழுத்தா சுட்டெழுத்து தான். அது இந்த இரு பொருள்களுக்கு இடையே உள்ள பொருளையும் மேலே உள்ள பொருளையும் குறிக்கும். அது பெரும்பாலும் செய்யுளில் தான் வரும். அதாவது ஆ ஈங்கிறது நம்மளோட பேச்சு வழக்கில் வரும், ஊங்கிறது செய்யுள் வழக்கில் அந்த காலத்தில் எடுத்து கையாண்டிருக்காங்க. அடுத்ததாக வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் யாவை? வினா எழுத்துக்கள்னா ஒரு கேள்வியை கேட்கறது மாதிரி முடியக்கூடிய சொற்கள், அதுதான் வினா எழுத்துக்கள். ஆ, ஏ, ஏ, ஓ, யா, இந்த ஐந்து எழுத்துக்களும் கேள்வி குறித்து வந்தால் வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எவன், யாவன், எம்மனிதன், எங்கனம், யாங்கனம், அவனா, அவனோ, ஏது, நன்றன்றோ, செழியனோ, நல்லதல்லவா. இப்போ இதில் உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். வினாவாக முடியுது, கேள்வியாக முடியுது. எவன் அப்படின்னா கேள்வி, யாவன் அப்படின்னா கேள்வி, அவனா அப்படின்னா கேள்வி, அவனோ அப்படின்னா கேள்வி, ஏது அப்படின்னா கேள்வி, எம்மனிதன், யாங்கனம், செழியனோ, நன்றன்றோ, இது எல்லாமே கேள்வி. புரியுதா? அப்போ இதெல்லாம் வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுக்கு முதலில் வரும் வினா எழுத்து என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். சொல்லுக்கு முதல்ல ஏ, யா, ஏ.
என்ன மூணு எழுத்தும் சொல்லுக்கு முதல்ல வரும் வினா எழுத்துக்கள். எவன், யாவன், யார், எம் மனிதன், ஏது. அப்ப எவன், யா யாவன், ஏது, எம் மனிதன், யார், இதுல எல்லாம் சொல்லுக்கு முதல்ல ஏக ஏகாரம் வருது இல்லையா? ஏ, யா, ஏ, இது மூணு வருது. அப்ப சொல்லுக்கு முதலில் வரும் வினா எழுத்துக்கள் ஏ, யா, ஏ. சொல்லுக்கு முடிவில் வரும் வினா எழுத்துக்கள் என்னென்னு பார்ப்போம். சொல்லுக்கு முடிவில் ஆ, ஏ, ஓ என்னும் மூணு எழுத்தும் வரும். அவனா ஆ வருது இல்லையா? அவனோ ஓ வருது இல்லையா? நன்றென்றோ ஓ வருது இல்லையா? செழியனா ஆ வருது, செழியனோ ஓ வருது, நல்லதல்லவா ஆ வருது. அப்போ ஆ, ஏ, ஓ இது மூணும் சொல்லுக்கு முடிவில் வரும் வினா எழுத்துக்கள். அகவினா அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். அகவினானா வினா எழுத்துக்கள் ஒரு சொல்லுக்கு உள்ளேயே நின்று வினா பொருளை காட்டி வந்தால் அகவினா. அதாவது அகவினானா என்னன்னா வினா எழுத்து ஒரு சொல்லுக்கு உள்ள இருந்து பொருளை காட்டினா அது அகவினா. புறவினா அப்படின்னா என்னன்னா வினா எழுத்துக்கள் ஒரு சொல்லுக்கு வெளியே நின்று வினா பொருளை காட்டி வந்தால் புறவினா. அதாவது அகவினாவுக்கு எடுத்துக்காட்டையும் புறவினாக்கு எடுத்துக்காட்டையும் பார்த்தோம்னா இது தெளிவாக புரியும். அகவினா எவன், யாது, ஏது, யாவன், என்ன. புறவினாங்கிறது எம் மனிதன், யாங்கனம், செழியனா, செழியனோ. அப்போ இந்த அகவினால வினா எழுத்து சொல்லுக்கு உள்ளேயே வருது, புறவினால வினா எழுத்து சொல்லுக்கு வெளியே வருது. வினா பொருளை தரும் சொல்லில் வினா எழுத்தை தனியே எடுத்துட்டோம்னா மீதியுள்ள பாகம் முழு சொல்லா, அது முழு சொல்லா இருந்தா புறவினா, மீதியுள்ள பாகம் முழு சொல் அல்ல அப்படின்னா அது அகவினா. இதை நம்ம இப்போ தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். இணை எழுத்துக்கள் என்றால் என்ன? எழுத்துக்களை உச்சரிக்கும் போது அவை தோன்றும் இடம், ஒலிக்கும் முயற்சி, ஒலிக்கும் கால அளவு, உருவம் ஆகியவற்றில் ஒற்றுமையுள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. அதாவது இனம் இனத்தோட சொல் சேரும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி இணை எழுத்துக்கள் அப்படின்னா என்னென்னா, ஒரு எழுத்தை நம்ம உச்சரிக்கிறோம், சொல்கிறோம் இல்லையா? உச்சரிக்கும் போது அவை தோன்றும் இடம், எங்கே இருந்து அந்த எழுத்து தோன்றுது, எப்படி ஒலிக்கிறோம், ஒலிக்கும் முயற்சி, ஒலிக்கும் கால அளவு, உருவம், இந்த நான்கும் ஒற்றுமையுள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எழுத்துக்களை உச்சரிக்கும் போது தோன்றும் இடம், ஒலிக்கும் முயற்சி, ஒலிக்கும் கால அளவு, உருவம், இது நாலும் ஒற்றுமையாக இருந்தால் அதுக்கு பேர். இதனோட தொடர்ச்சியை அடுத்து நாம் பார்ப்போம். இதுவரை இன்றைய வகுப்பை முடித்துக்கொள்வோம். மீதி உள்ளதை அடுத்தடுத்த வகுப்பில் நாம் பார்ப்போம். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சந்தேகங்களை கேளுங்க. அதற்கான விடையை நான் கமெண்ட் பாக்ஸில் தருகின்றேன். நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.